வெள்ளை சோளம் ஒரு டம்ளர், அதே டம்ளரில் இட்லி அரிசி ஒரு டம்ளர், சோளம் ஒரு டம்ளர், இட்லி அரிசி ஒரு டம்ளர். அதே டம்ளரில் அரை டம்ளர் உளுந்து, ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், தண்ணி ஊற்றி ஒரு நா அஞ்சு தடவை கழுவணும். அரிசி, சோளம், உளுந்து மூணையும் ஒரு அஞ்சு தடவை கழுவி ஊற வச்சிடலாம். ஒரு எட்டு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் அந்த அரிசி அதுலேயும் உளுந்து வந்து நான் இப்போ ஊற வைக்கலை. உளுந்து வந்து நாலு மணி நேரம் ஊறினா போதும். அதனால இது ரெண்டு ஊறட்டும். அப்புறம் ஒரு நாலு மணி நேரம் கழித்து இதை ஊற வச்சுக்கலாம். ஊறி அரைக்கும் போது நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா உளுந்து ஊறிடுச்சு. நம்ம இப்போ அதை அரைச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த தண்ணியை நான் வடிச்சுக்கலாம். இப்போ தண்ணியை வடிச்சாச்சு. இப்போ கிரைண்டரில் போட்டுடலாம். நிமிஷம் ஆச்சு பாருங்கள். இப்போ தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி கையில் எடுத்து அப்படி தெளிச்சு விடணும். இப்படி ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை தெளிச்சு விட்டு கரெக்டாக உளுந்தை வந்து ஒரு நாற்பது நிமிஷம், இருபது நிமிஷத்துலேயே ஆட்டினா சரியாகுன்னுவாங்க. நான் வந்து நாற்பது நிமிஷம் தான் ஆட்டுவேன். அந்த மாதிரி நாற்பது நிமிஷத்தில் ஆட்டினேன்னா நல்லா பஞ்சு பஞ்சாக ஒரு இட்லி. இப்போ ஆட்டிருச்சு, மாவை எடுத்துடலாம். அதை எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ கையில் தண்ணி தொட்டுக்கணும். தொட்டுட்டு இப்படி அள்ளி பார்த்தீங்கன்னா பாருங்கள், அப்படி ஒட்டாமல் பொத்துன்னு உழுகணும். மாவு வந்து அப்படி அப்படி உழுகணும். அந்த அளவுக்கு சாஃப்டாக ஆட்டியாச்சு. உளுந்த மாவு வந்து தண்ணி தெளிச்சு தெளிச்சு தான் ஆட்டணும். தண்ணி பார்க்கும்போதே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ அதை வலிச்சு எடுத்துடலாம். இந்த வலிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம். அரிசி வந்து அப்படியே தண்ணியோடய போட்டுருங்க. கிரைண்டரை ஓட விட்டுட்டும் போடலாம், இல்லை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டதுக்கப்புறம் இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். உளுந்த மாவு மாதிரி கெட்டியாக ஆட்ட வேண்டியதில்லை. அரிசி மாவு கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு நல்லாவே ஆட்டலாம். அதுக்காக ரொம்ப தண்ணியாக ஆட்டிடாதீங்க. அதாவது ரவையை விட கொஞ்சம் நைஸாக இருக்கணும், அந்த அளவுக்கு ஆட்டிடணும். இப்போ தண்ணி ஊற்றி ஓடிட்டுருக்கு. அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ அரிசியும் ஆட்டிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். தெரியுதுங்களா? ரவையை விட கொஞ்சம் நைஸாக இருக்குது. நல்லா பாருங்கள், இதுதான் பக்குவம். இப்போ எடுத்துடலாம். இப்போ நம்ம சோளத்தை போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆட்டினதுக்கு அப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட்லேயே தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்போ சோளமும் ஆட்டிருச்சு. இப்போ பாருங்க, நம்ம எடுத்த அளவுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே ஆட்டிருச்சு. இப்போ எடுத்துடலாம்.
இப்போ கரைச்சி வச்சிடலாம். உப்பு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அரை கைப்பிடி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நாலு டம்ளர்னால் ஃபுல்லாக இப்படி எடுக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு டம்ளர்னால் இப்படி எடுக்கணும். இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் தான் போட்டிருக்கோம், அதனால் இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இப்போ வந்து இந்த உப்பை போட்டு நல்லா மாவு எப்படி கலக்கணும். இப்படி நல்லா அந்த சோளம் அரிசி உளுந்து எல்லாம் ஒன்றா கலக்கிற அளவு இப்போமே நல்லா கலந்துடணும். அரிசி வந்து ரவையை விட கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க. சோளம் இப்போ மாவு கரைச்சாச்சு. இப்போ மாவு பாத்திரம் ஃபுல்லாக இருக்குது. இன்னும் ரெண்டு பாத்திரமாக மாற்றி வைங்க. ஏன்னா அந்த மாவு பொங்கி வர்றதுக்கு இடம் விடணும். பக்குவத்தை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த பக்குவத்தில் கரைச்சி வைக்கணும். ரொம்ப தண்ணியாக கரைச்சி வச்சிடக்கூடாது, அப்புறம் இட்லி நல்லா இருக்காது. இட்லிக்கு எப்போவுமே கிரைண்டரில் தான் ஆட்டணும், மிக்சியில் எப்படி ஊற்றுறது அப்படின்னு காலையில் பார்க்கலாம். நைட்டு ஆட்டி வச்சோம் இல்லைங்களா, மாவு எந்த அளவுக்கு பொங்கிருக்கு பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து இதை போட்டு நல்லா கலக்கக்கூடாது, இப்படி மெதுவாக பூ மாதிரி ஆயிரும். இப்போ வாங்க இது இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி அடுப்பில் தண்ணியை காய வச்சிருங்க. பாருங்க, தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் இட்லியை தூக்கி உள்ளே வச்சிடணும். இப்போ வச்சாச்சு. எட்டு டு பத்து நிமிஷத்தில் இட்லி வெந்துடும். அதிக நேரம் இட்லி வந்தாலும் கல் மாதிரி ஆயிரும். நிறைய வித இட்லி போட்டிருக்கேன், நீங்கள் போய் அதையும் பாருங்கள் நம்ம சேனலில். இப்போ இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கருவேப்பிலை குச்சியை இப்படி குத்தி பாருங்கள், மாவு ஒட்டலை. அப்போ இட்லி வந்துருச்சு, எடுத்துடலாம். ஒரு தட்டில் இட்லி இப்படி கவுத்தி போட்டு லைட்டாக இப்படி தண்ணியை தெளிக்கணும். தண்ணியை தெளித்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இட்லி வெள்ளைச்சோள இட்லி ரெடி. வெள்ளை இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ஆனால் பணியாரம் ரொம்ப சூப்பராக இருக்கும் வெள்ளை சோளத்தில். இட்லி வந்து வெளேன்னு இருக்காது, அவ்வளோதான். மற்றபடி டேஸ்டெல்லாம் நல்லாயிருக்கும்.